வணக்கம். மரியாதைக்குரிய அண்ணாமலை அவர்கள் வந்து நான் பிஜேபியில இருந்தே வெளியே போறேன் அப்படின்னு சொல்லி நேத்து அறிக்கை கொடுத்திருந்தாப்புல. என்ன காரணம், என்ன நடந்தது அப்படிங்கிறத பத்தி இந்த காணொலியில ஒரு சுருக்கமா பார்ப்போம். அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பிஜேபியில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் தலைவராட்டு அவரு செயல்பட்டுட்டு வந்தார் இல்லையா? அந்த சமயத்துல அண்ணாமலை அவர்கள் வந்து வந்து சேர்ந்த சமயத்துல பிஜேபியோட வளர்ச்சி ரொம்ப வேகமா தான் இருந்து அப்படின்னு சொல்லலாம். அதற்கு முன்னாடி அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பத்தொன்பது வரைக்கும். அதற்கு பிறகு அது வந்து அந்த அளவுக்கு எடுபடலை, மக்களிடையே போய் சேரல பிஜேபி, இதுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணணும் அப்படின்ட்டு ஆஹ் அவர் ஐபிஎஸ்ஸா இருந்தார் இல்லையா அண்ணாமலை, அந்த பதவியை அவர் ராஜினாமா பண்ணிட்டு கட்சியில வந்து சேர்த்திருக்காங்க. அந்த டைம்ல வந்து வலுக்கட்டாயமா தான் சேர்த்திருப்பாங்க. ஏன்னா ஒரு அவரு படிச்ச ஒரு ஐபிஎஸ் படிச்ச ஒரு படிச்ச அண்ணாமலை அவருக்கு வந்து விவரம் தெரியாம ஒண்ணும் இருந்திருக்காது. ஆஹ் பிஜேபியில போய் சேரணுமா, அரசியல போய் சேரணுமா, நமக்கு இங்க இருக்கிற மரியாதை போயிருமே அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சிருப்பாரு. இருந்தாலும் ஆஹ் தேசிய கட்சி அங்க இருந்து கூப்பிடும்போது அவர் போய் தான் ஆகணும். நிறைய மசாலாவை தடவிருப்பாங்க அண்ணாமலை அவர்கள் மண்டையில. அதாவது நீங்க இருங்க, தலைவராட்டு இருங்க, உங்களுக்கு இப்போ நாங்க தலைவர் பதவியை கொடுக்குறோம், அப்புறம் ஏதாவது ஒரு பெரிய போஸ்டிங் கொடுக்குறோம் கட்சி கட்சியில இருந்து அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லி மண்டை கழுவி உள்ள சேர்த்திருப்பாங்க. அவரும் விழுந்து விழுந்து தான் வேலை செஞ்சாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆரம்பத்துல இருந்தே அவரு ரொம்ப சிறப்பாக தான் பணியாற்றி வந்தாரு பிஜேபியில இருந்து. பிஜேபி வந்து ரொம்ப பிரபலமாச்சுது தமிழ்நாட்டுல. அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில அவருடைய பெயர் வந்து ரொம்ப நிறைய இடங்களுக்கு போய் சேர்ந்தது. பட்டி தொட்டி கிராமங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்தது. இது உண்மை, இது நிஜம், அதுதான் நம்ம சொல்லணும். அப்படிதான் அவரு ரொம்ப வளர்ச்சியில வந்துட்டு இருந்தார். அந்த வளர்ச்சியின் வேகத்துலதான் ரொம்ப மிதப்புல இருந்தார் இல்லையா? அந்த மிதப்புல தான் நாம் தமிழர் கட்சியில அவர் வந்து விமர்சிட்டு இருந்தாரு. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு, அதுக்கு முன்னாடியே நாம் தமிழர் கட்சியை காணாம போயிரும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அப்படி சொன்னாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட முடிஞ்சு போவோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் எல்லாம் நாம் தமிழர் கட்சி வாக்கே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் கருத்து சொல்லியிருந்தாரு. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாட்டு திரு சீமான் அவர்கள் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, முதல்ல நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி நீங்க இருக்கீங்களான்னு பாருங்க, கட்சியில இருக்கீங்களான்னு பாருங்க அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு கருத்தை சொல்லியிருந்தாரு. அந்த அந்த வாக்கு இப்போ சரியா பளிச்சிருக்குது. அதாவது கட்சியில இருந்து தூக்கல, இவரே நான் போறேன் வெளியே போறேன் அப்படின்ட்டு அவரு வெளியே போயிட்டாரு. நான் எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி. இது என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஒரு ஈகோ தான், ஈகோ தான் காரணமா இருக்கும். ஏன்னா அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருபத்தஞ்சு வரைக்கும் ரொம்ப வேகமாட்டு அவர் செயல்பட்டு வந்தார் இல்லையா? அப்போ அந்த சமயத்துல வந்து அவருக்கு நிறைய என்ன, நம்ம வந்து தமிழ் இந்த பிஜேபி இந்த தமிழ்நாட்டுல பிஜேபி கைய அந்த கட்சி வந்து நம்ம கையில இருக்குது, இனி நம்ம கையில இருந்து போயிடக்கூடாது, இனி தொடர்ச்சியாட்டு நம்ம தான் அதை தக்க வச்சுக்கணும், நம்ம தான் இங்க எல்லாம், அடுத்தால மக்களிடையே நல்ல செல்வாக்கு இருக்கு, நல்ல வாய்ஸ் இருக்கு அப்படின்னு அதை அவர் வந்து உணர்ந்துகிட்டு என்ன பண்ணியிருக்காரு, வரக்கூடிய தேர்தலில் வர இருக்கிற தேர்தலில் வந்து இதை பயன்படுத்தி நம்ம வந்து ஆஹ் நிறைய இடங்களை கைப்பற்றி ஒரு லெவலுக்கு வந்துடலாம், மேலே போயிடலாம் அப்படின்னு நிறைய மிதப்புல இருந்தாரு. அது வந்து இப்போ ஊத்திட்டு போயிடுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இப்போ தேர்தல் வருதுல்லையே, அந்த தேர்தல் முன்னாடி பல கட்டமாட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்குது. அந்த பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில ஏடிஎம்கேல இருந்து என்ன சொல்லியிருப்பாங்க, அண்ணாமலை இருந்தா, ஏன்னா எடப்பாடியார் அவர்களுக்கு அண்ணாமலை பிடிக்காது, அது உண்மைதான். அண்ணாமலை இருந்தா நாங்க வந்து உங்க கூட கூட்டணியில சேர மாட்டோம், ஆஹ் அவரை நீக்குங்க, வேற ஆளை வைங்க தலைவராட்டு, பிஜேபி கட்சி மாநில தலைவராட்டு தமிழ்நாட்டுல வேற ஆளை வைங்க அப்படின்னு சொல்லி அவங்க பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. அதுதான் காரணம். அப்போ பிஜேபி அங்க மேல இருந்து அவங்க என்ன நினைப்பாங்க, அண்ணாமலை இது வரைக்கும் அவரு ஒரு வாய்ஸ் தான் இருக்கு, ஆனா ஏடிஎம் கிட்ட என்ன இருக்கு, ஓட்டு வங்கி இருக்கு, வாக்கு வங்கி இருக்கு இல்லையா? அப்போ இதை அவங்க கணக்குல எடுத்திருப்பாங்க, அண்ணாமலையை வைக்கவா இல்ல ஏடிஎம்க்கு நம்ம அவங்களுக்கு சாதகமாட்டு போவோமா அப்படின்னு நினைக்கும் போது அப்போ அண்ணாமலையை ஒதுக்கிட்டாங்க. அப்போ ஏடிஎம்கே சொன்னாலதான் அவங்க வைப்பாங்க தலைவராட்டு. அந்த விதத்துல தான் கொண்டு வந்ததான் நயினார் நாகேந்திரன் அவர்கள். நயினார் நாகேந்திரன் இப்போ தமிழ்நாடுல பிஜேபி கட்சியில தலைவரா இருக்காரு இல்லையா, ஒரு டம்மி பீஸ், அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஒரு டம்மி பீஸ் ஏதோ ஒரு உப்புக்கு செப்புக்கு வச்சிருக்குது. ஆஹ் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு மாற்றுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நயினார் நாகேந்திரன் தூக்கி தூர போட்டு வேற ஆளை தான் கொண்டு வருவாங்க. தேசிய கட்சி என் பிஜேபி என்டிடியை பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆளை நிலையாவே வைக்க மாட்டாங்க, அவங்க மாத்திக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் வந்து தப்பு கணக்கு போட்டாரு, நம்மளை வந்து நிலையா வச்சிருவாங்க, மாத்த மாட்டாங்க, நம்மளுடைய நமக்கு செல்வாக்கு இருக்கு மக்களிடையே அப்படின்ட்டு அவர் ஒரு நினைப்புல இருந்தார் இல்லையா? அவருடைய அந்த எண்ணம் வந்து பரிபூர்ண காரணத்துக்காக தான் இப்போ வந்து அவர் அவரே நானே வெளியே போறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வெளியே போயிட்டாரு. எல் முருகன் அவரு அவர்களுக்கே ஒரு எம்பி பதவி கொடுத்துருக்காங்க, நமக்கு ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவர் அந்த சிந்தனையில தான் அவர் வெளியே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம பொங்கலுக்கு ஆஹ் எரியிற நெருப்புல எண்ணெய் கொண்டு ஊத்துன மாதிரி பொங்கலுக்கு எல் முருகன் டெல்லியில எல் முருகன் அவர்களுடைய வீட்டுல வச்சு பாரத பிரதமர் மதிப்புக்குரிய மோடி ஐயா அவர்கள் தலைமையில வந்து பொங்கல் கொண்டாடினாங்க இல்லையா, அங்க போய் அதுலே அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பெரிய அடி தான், பெருத்த அடின்னு தான் சொல்ல முடியும். அந்த கடுப்பு வேற ஏடிஎம்கே அவர்கள் வந்து அண்ணாமலை இருந்தாக்கி நான் நாங்க உங்க கூட்டுல சேர மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஆளை மாத்தி நயினார் நாகேந்திரன் அவர்களை உள்ள கொண்டு வந்து அந்த கடுப்பு எல்லாம் சேர்த்து வச்சுதான் இப்போ வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து நான் வெளியே நானே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அவர் ஒரு காரணம் சொல்றாரு, அப்பா உடம்பு சரியில்லை, டயாலிசிஸ் பேஷண்ட் அப்பா, அவரை கிட்ட இருந்து நான் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு காரணத்தை சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் காரணம் கிடையாது, என் அப்பாவை பார்க்கறதுக்கு வேற ஆளே இல்லையா அப்படிலாம் கிடையாது. இதுதான் காரணம், ஒரு ஈகோ. நம்ம வந்து இவ்வளவு தூரம் கட்சிக்காக உழைச்சோம் வச்சோம், நமக்கு நம்மளை கண்டுக்கவே இல்லை, வெளியே விட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவரு வெளியே போயிருப்பாரு. இப்போ இதனால பிஜேபிக்கு ஒரு டேமேஜா அப்படின்னா டேமேஜ் தான், கொஞ்சம் டேமேஜ் தான். ஆனா இப்போ நடக்க இருக்கக்கூடிய செயல்பாடுகள் எந்த பிஜேபி மட்டும் இல்ல, எல்லா கட்சியோட செயல்பாடுகளையும் வந்து தேர்தலில் வந்து எப்ப எதிரொலிக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட எலெக்ஷனுக்கு ஒரு பத்து நாள் ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அதோட எஃபெக்ட் தெரியும். ஏன்னா இப்போ வந்து மக்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பாங்க. இதே வச்சு கொண்டு அப்படி கொண்டு ஓட்டு போட்டுற மாட்டாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நடக்கக்கூடிய கரெக்டா இப்போ தேர்தல் வந்து ஏப்ரல் மே மாசம் நடக்குன்னு வைங்களேன். மே மாசம் ஒரு பத்தாம் தேதி பதினஞ்சாம் தேதி நடக்குன்னா மே மாசத்துக்கு ஏப்ரல் மாசம் கடைசி வரைக்கும் என்ன நடக்குதோ, என்ன செயல்பாடுகளை அந்த கட்சிகள் வந்து நடத்தி கொண்டு வராங்களோ அதை வந்து கரெக்டா மனசுல வச்சுப்பாங்க. இப்போ நடக்கிறதெல்லாம் வந்து அப்படி மறந்துடுவாங்க, கடந்து போயிடுவாங்க. கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடக்குதோ அதை மனசுல வச்சுக்கிட்டு தான் ஓட்டை கொண்டு போடுவாங்க நம்ம மக்கள். அப்படிதான் எல்லா இடமுமே. அந்த விதத்துல வந்து இப்போ பிஜேபியில இருந்து அண்ணாமலை விலகி இருப்பது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. அது அப்படிதான் போயிட்டு இருக்கோம். இனி வரக்கூடிய இன்னும் ரெண்டு ஒன்றரை மாசம் இருக்கு இல்லையா, ஒன்றரை மாசம் கழிச்சு தான் வந்து தாக்கத்தை ஏற்படுத்திருக்குதா என்பதை பத்தி உறுதியா சொல்ல முடியும். இது கொஞ்சம் அடிதான். ஆனா பிஜேபி வந்து கொஞ்சம் டேமேஜ் தான் அண்ணாமலை விலகி இருப்பது. ஏன்னா அவருக்கு பெரிய வாய்ஸ் இருந்தது. நயினார் நாகேந்திரன் அவர்களோட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விட பெரிய வாய்ஸ் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அந்த வாய்ஸ் வந்து எதிர்ஒலிக்குமாங்கிறது வந்து கஷ்டம்தான். அந்த அளவுக்கு பெருசாட்டெல்லாம் இருக்காது பிஜேபியில இருந்து. சரி, பார்ப்போம் என்ன நடக்குது. மீண்டும் ஒரு காணொலியில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.